நான் நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு சொல்கிற ஒரு விஷயம் வந்து, வேலை செய்யாதீங்க, Bussiness பண்ணுங்கள். சரி, நான் பிஸ்னஸில் இருந்த தொட்டு தான் எனக்கு நாலரை கோடி ரூபா கடன் நாலு மாதத்தில் முடித்தேன், அஞ்சு மாதத்தில் முடித்தேன், என்னால் சொல்லிக்க முடியுது, பண்ண முடியுது. இதே நான் சேலரிடாக இருந்தேன்னா என்னால் பண்ண வாய்ப்பே இல்லை. ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே போட்டு உக்காந்துருவேன். மெட்டாமேக்ஸில் வந்து டென் லேக்ஸ் கொடுத்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு பெனிஃபிட்ஸ் என்ன மாதிரி பெனிஃபிட்ஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு மாதத்துக்கு they can earn up to five lakh rupees so per month. So அந்த ஆப்போட காஸ்ட் வந்து ஆவரேஜாக ரெண்டுமே ஐஓஎஸ் ஆண்ட்ராய்டு எடுத்துக்கோங்களேன். இப்போ chennai யில் ஒருத்தர் எடுக்கிறாங்கன்னா அந்த ஆப்போட காஸ்ட்டு ஒன் லேக். ஸோ அதில் யார் ஃப்ரான்ச்சைசி எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ப்ராஃபிட் கொடுப்பேன். So when they get the contract, அவங்க போய் ஒரு கஸ்டமர் கிட்ட பேசி ஒரு ஆப்போட புக்கிங் எடுத்துகிட்டு வராங்க அப்படின்னா, ஆப் டெவலப் பண்ணி கொடுத்ததுமே once they make the payment of one lakh will pay them twenty five thousand rupees as their. Chengalpattu மாவட்டம் அது வரைக்கும் டெவலப் ஆகிடுச்சு. அதை தாண்டி தாலுக்கா எது டெவலப் ஆக போகுதுன்னா அடுத்து மதுராந்தகம். ஸோ மதுராந்தகம் நோக்கி டெவலப்பிங் ஏரியாவில் ஒரு நல்ல காஸ்ட்டோட பட்ஜெட்டோட காஸ்டிங்கில் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுன்னு அங்கே ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கினாங்கன்னா அதுக்கு அட்ஜசன்ட் மாவட்டமான விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனமில் உங்களுக்கு ஒரு பிளாட் ஃப்ரீ. இப்போது மதுராந்தகத்தில் நீங்கள் thousand two hundred square feet plot வாங்கினீங்கன்னா அங்கே வந்து உங்களுக்கு thousand two hundred square feet plot free. எட்டரை லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பிளாட் கொடுக்குறேன். Two thousand square feet registration பண்ணிக்கலாம் நீங்கள். நான் ரொம்ப காம்படேட்டிவாக கொடுக்குறேன், சேலஞ்ச் பண்ணுறேன். நான் நான் கொடுக்குற காஸ்டிங்கில் இப்போ நீங்கள் அந்த அறநூறுபா அப்படின்னீங்கன்னா five thousand square feet is thirty lakh rupees, right? Thirty lakh square thirty lakh rupees நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட் நான் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறேன். ஸோ அப்போது ten thousand square feet thirty lakhs divided by ten thousand square ஃபீட்னு பார்த்தீங்கன்னா மொத்த ப்ராப்பர்ட்டி முந்நூறுரூபா மாதிரி ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கிடைக்கும். கடந்து வந்த பாதை ஒன்று இருக்கும். அந்த பாதையில் நான் ரொம்ப பேட் டேஸை பார்த்துருக்கேன், ரொம்ப கெட்டதாகவும் யோசிச்சிருக்கேன், ரொம்ப நெகட்டிவாகவும் ரொம்ப அஃபெக்ட் ஆகிருக்கேன். அதுக்கப்புறமா இது இல்லடா வாழ்க்கை அப்படின்னு ஒரு புரிதல் ஒன்று வரும். என்னோடய லைஃப் வந்து ரெண்டாக பிரிச்சு பண்ணேன். Before my wife's death, before my after my wife's death. So N wife இறந்ததுக்கப்புறமா எனக்கு ஒரு பெரிய புரிதல் வந்துச்சுன்னு சொல்லலாம்.
Hi, this is Deepika from Rednool. இன்னைக்கு நம்மளோட middle class எல்லாரும் மக்களுக்கு வந்து ஒரு ஹீரோ அப்படின்னு சொல்லலாம் இவர். Terrenum Homes அவர்களோட ஃபவுண்டரான ஆனந்த் அவர்கள். எப்படி இருக்கீங்க சார்?
சூப்பர் மேம், வணக்கம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
All good sir. Actually அதான் ஓப்பனிங்கில் சொன்ன மாதிரி தான், நீங்கள் middle class மக்களுக்கு வந்து ப்ராப்பர்ட்டி வாங்குறது, வீடு வாங்குறதுலாம் வந்து இப்போது உங்களால் சர்வசாதாரண விஷயமா மாறிக்கிட்டு இருக்கு. Because cost of living வந்து ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கும்போது, ஐயோ நம்மளுக்குன்னு ஒரு சொந்த இடம் இருக்குமா, நம்மளுக்குன்னு ஒரு சொந்த வீடு இருக்குமா அப்படின்ற ஒரு பயம் வந்து எல்லாருக்குமே இருந்தது. ஆனால் அந்த பயம்லாம் இல்லை, வாங்க பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு ரொம்பவே ஒரு என்னன்னு சொல்றது, ஒரு பாசிட்டிவ் நோட்டோட நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. அதுக்கு வந்து முதல்ல வாழ்த்துக்கள் சார்.
சீரியஸா. அண்ட் கண்டிப்பா நான் எடுத்தோனே தான் இதை கேட்கணும்னு இருந்தேன். Because like ஜென்ரலாகவே ஒரு middle class மென்டாலிட்டிக்கு வந்து ஒரு ஃப்ரீ கிடைக்கிறதோ இல்லை காஸ்ட் ஆஃப் லிவிங் எப்படிலாம் குறைக்கிறது அப்படின்ட்டுலாம் பார்க்கும்போது combo offer was very surprising, especially with when comes to properties. Because நம்ம ஒரு திங்ஸ் எலக்ட்ரானிக்ஸில் பார்த்துருப்போம், இல்லை பை ஒன் கெட் ஒன்னுட்டு ஒரு ட்ரெஸ்ஸை பார்த்துருப்போம். ப்ராப்பர்ட்டிலாம் நான் பார்த்தோன்னே என்னங்க இது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ கண்டிப்பாக அதை பற்றி சார்.
சரி, காம்போன்றது இங்கே நிறைய பேர் வந்து எனக்கு ப்ராப்பர்ட்டி வாங்குறது கனவாகவே மாற்றிட்டாங்க. அது ரொம்ப commercial. So buying a property has become a dream. Make your dream home come true. எந்த பேங்க்கில் போனாலுமே உங்கள் கனவு வீட்டுக்காக நாங்கள் லோன் கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி நிறைய பேங்க்ஸு, நிறைய ப்ராப்பர்ட்டி கம்பெனிஸு, நிறைய டெவலப்பர்ஸ் இதெல்லாம் ப்ரொமோட் பண்ணுறதை பார்த்து பார்த்து எனக்குள்ளவே ஒரு விஷயம், எனக்குள்ளே கேள்வி ஒன்று வந்துக்கிட்டு இருக்கும். ஸோ என்னடா இது, நம்ம பேசிக் நீட் ஸ்கூலில் படிக்கும்போது உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் அப்படின்ற மாதிரி இருந்தது. உண்ண உணவு வந்து ட்ரீமுன்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. உழைக்கிறோம், டெய்லி மூணு வேளை பசி எடுக்குது, அதை சாப்பிட்றோம், அதில் அப்படியே யதார்த்தமாக சாப்பிட்றோம். அது ஒரு கனவு மாதிரியெல்லாம் வச்சுக்கிட்டு இல்லை. லோவர் middle கிளாஸ்க்கு அது ஒரு கனவாக இருக்குது. எனக்கு மூணு வேளை சாப்பாடு கிடைச்சா பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி லோவர் கிளாஸ். ஸோ அப்போது இந்த ப்ராப்பர்ட்டி வந்து middle கிளாஸை ரொம்ப பாதிக்குது. லோவர் கிளாஸ்க்கும் சரி, middle கிளாஸுக்கும் சரி, அப்பர் middle கிளாஸ்க்கும் சரி, ரொம்ப பாதிக்கப்பட்ட ஒரு விஷயம்னா சொத்து. இது ரொம்ப கமர்ஷியல் ஆக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி தோணுச்சு. சரி, அது வந்து ரொம்ப யதார்த்தமாக கொடுக்கலாமே அப்படின்ற மாதிரி தான் ஜஸ்ட் ஒரு five to ten percent profit மார்ஜின்ஸில் work பண்ண ஆரம்பித்தேன். இப்போ யூஸ்வலாக வந்து ஒரு ஒரு கம்பெனி எப்படி ஒர்க் ஆகும்னா, ஒன் சிஆர் நான் இன்வெஸ்ட் பண்ணேன்னா ஒன் சிஆர் எனக்கு ப்ராஃபிட் ப்ராஃபிட் கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி பார்ப்பாங்க. ஸோ இதுதான் வந்து பிஸ்னஸில் இருக்கிற ஒரு இது. ஸோ நான் என்ன பண்ண ஆரம்பித்தேன், எனக்கு ஒரு ten to fifteen percent margin இருந்தால் போதும், இல்லை ஃபைவ் பர்சன்ட் மார்ஜின் இருந்தால் போதும், டிபெண்டிங் அப் அந்த ப்ராஜெக்ட், என்னோட ஆஃபீஸ் எக்ஸ்பென்சஸ்ஸு, ஸ்டாஃபோட சேலரி, எந்த மாதிரி ஏரியாவில் லொக்கேட்டாக இருக்குன்னு நான் காஸ்டிங்ஸை கொஞ்சம் கட் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ அப்போ பண்ணும்போது நிறைய பேருக்கு வீட்டில் ரெண்டு பசங்க இருப்பாங்க. ஒரு ஒரு புள்ள வந்து இப்போ chennai யிலே பார்ன் அண்ட் பாட்டப்பாக இருந்தாலுமே டப்புன்னு செங்கல்பட்டு மாவட்டங்களில் வேலை செய்வாங்க, இல்லை கோயம்புத்தூரில் வேலை செய்வாங்க, இல்லை திருச்சியில் வேலை செய்வாங்க, இல்லை கடலூரில் இருக்கிறவங்க மஹேந்திரா வேர்ல்ட் சிட்டி இருக்கு இல்லையா, செங்கல்பட்டு மாவட்டம், அங்கே ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ அப்போ கடலூர்லேயே ஒரு ப்ராப்பர்ட்டி வேணும் பொண்ணுக்கு. பொண்ணு வந்து கடலூரில் இருப்பாங்க, பையன் வந்து செங்கல்பட்டு மாவட்டம் அப்படின்னு வரும்போது அங்கே ஒரு அப்போது அந்த காம்போவில் கொடுக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுன்னு ஒரு ஃபேமிலிக்குள்ளே நிறைய பேர் ஒரே ஊர்லேயே ஒரே வீட்டிலே இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. இன்றைக்கி குளோபலைசேஷன் ஆனதுக்கப்புறமா நிறைய பேர் நிறைய ஊருக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்தந்த ஊரில் நான் ஏதோ ஒரு சொத்துல இன்வெஸ்ட் பண்ணால் அது அப்ரிஷியேட் ஆச்சுன்னா ஓகே, அது ஆகலைன்னா அப்படின்ற ஒரு தாட் வேறு இருக்கும் middle கிளாஸ்க்கு. ஸோ அப்போ அது அப்ரிஷியேட் ஆகிட்டே தான் இருக்குது அப்படின்றதுக்கு சொல்கிறோம். அது மாதிரி அது ரெண்டு மூணு மாவட்டங்களில் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி டிசைட் பண்ணிட்டு கொடுக்க ஆரம்பிச்சது தான். ஸோ இப்போ வந்து காம்போ ஆஃபர்ஸ் ப்ராப்பர்ட்டியில் இப்போ உதாரணம் வந்து நீங்கள் மதுராந்தகம் chennai ஆடியன்ஸ்க்கு நிறைய பேர் கேட்குறது chennai யில் ப்ராஜெக்ட்ன்றாங்க.
ஆமா, அதுதான். ஏன்னா தமிழ்நாடுல எவ்ரி எவ்ரி அதர் பிளேஸ் பார்க்கும்போது chennai யில தான் மேஜரா காஸ்ட் ஆஃப் லிவிங் கண்ணா பின்னான்னு இருக்கு. சே, நம்மளுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி கிடைக்காதா அப்படின்ற மாதிரி தான் எதிர்பார்ப்போட இருக்காங்க. ஸோ கண்டிப்பா அது.
சரி, chennai யில் வந்து ஏற்கனவே ஆல்ரெடி சேச்சுரேட்டட் மார்க்கெட் மேடம் அது. ஸோ அந்த சேச்சுரேட்டட் மார்க்கெட்டில் it's already developed, Chennai is already developed. இங்கே வந்து டெவலப்பிங் அப்படின்றது ஒன்றும் இல்லை. அப்போ chennai எங்கடா டெவலப் ஆக போகுதுன்னு பார்த்தா அடுத்த மாவட்டமான செங்கல்பட்டு மாவட்டத்தை தான் நோக்கி டெவலப்மெண்ட் ஓடுது. ஸோ செங்கல்பட்டு மாவட்டம் இப்போ தாம்பரம் வந்து பார்த்திங்கன்னா chennaiன்றாங்க, கிடையாது, அது த செங்கல்பட்டு மாவட்டம் தான்.
ஓகே. ம் ம்
ஸோ அப்போது அதை தாண்டி அடுத்த கட்டத்தில் செங்கல்பட்டு மாவட்டம் அது வரைக்கும் டெவலப் ஆகிடுச்சு. அதை தாண்டி தாலுக்கா எது டெவலப் ஆக போகுதுன்னா அடுத்து மதுராந்தகம். ஸோ மதுராந்தகம் நோக்கி டெவலப்பிங் ஏரியாவில் ஒரு நல்ல காஸ்ட்டோட பட்ஜெட்டோட காஸ்டிங்கில் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுன்னு அங்கே ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கினாங்கன்னா அதுக்கு அட்ஜசன்ட் மாவட்டமான விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனமில் உங்களுக்கு ஒரு பிளாட் ஃப்ரீ. இப்போது மதுராந்தகத்தில் நீங்கள் thousand two hundred square feet plot வாங்கினீங்கன்னா அங்கே வந்து உங்களுக்கு thousand two hundred square feet plot free.
So thousand two ஹண்ட்ரட்க்கு thousand two hundred.
Yes, cost வந்து எயிட் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ், அதாவது தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டுன்னு வச்சுக்கோங்களேன்.
Oh wow sir. Okay.
எட்டரை லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பிளாட் கொடுக்குறேன். Two thousand square feet registration பண்ணிக்கலாம் நீங்கள். ஸோ அந்த மாதிரி ஒரு காம்போவில் கொடுக்க ஆரம்பித்தோம். அதை தாண்டி இன்னொரு காம்போ, ட்ரிபிள் காம்போ அப்படின்ற மாதிரி கொஞ்சம் பெரிய ஃபேமிலியாக இருந்துச்சுன்னா கடலூரில் எல்லாருக்குமே பீச் பக்கத்தில் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படின்றது ஒரு ஒரு கனவாகவே இருந்துச்சு.
ஒரு ஆசை கண்டிப்பா. ஆ.
ஸோ அந்த கனவை கொஞ்சம் பீச் ப்ராப்பர்ட்டி பணக்காரங்க தான் வாங்குவாங்க அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருக்கும். அதை உடைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுன்னு பாண்டிச்சேரி கடலூர் ஈசிஆரில் பீச் பக்கத்தில் ஒரு பியூட்டிஃபுல்லான ப்ராஜெக்ட்டு, அங்கே ஒரு five thousand square feet property வாங்கினீங்கன்னா உங்களுக்கு five thousand square feet plot absolutely free. மதுராந்தகமில் two thousand square feet free. அதை தாண்டி மயிலம் நான் சொன்னேன் இல்லையா, அங்கே three thousand square feet plot free.
ஆ, ஆமா. ம். ஓகே.
So அங்கே கடலூரில் நீங்கள் ரேட் பார்த்தீங்கன்னா six hundred rupees per square feet only, அவ்வளோதான் பீச் பக்கத்தில்.
அவ்வளோதானா?
ஸோ அப்போ அஞ்சாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வந்து
ஆனா யோசிச்சு பாருங்க சார், பீச் வியூல வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்ல தான் கிடைக்குதுன்னா எல்லாரும் வந்துருவாங்களே ஆக்சுவலி.
சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் பர் ஸ்கொயர் ஃபீட் காஸ்ட்டு.
ம்.
நான் ரொம்ப காம்படேட்டிவாக கொடுக்குறேன், சேலஞ்ச் பண்ணுறேன் நான். நான் கொடுக்குற காஸ்டிங்கில் இப்போ நீங்கள் அந்த அறநூறுபா அப்படின்னீங்கன்னா five thousand square feet is thirty lakh rupees, right? Thirty lakh square thirty lakh rupees நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட் நான் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறேன், ரைட்?
கரெக்ட்.
ஸோ அப்போது ten thousand square feet thirty lakhs divided by ten thousand square ஃபீட்டுன்னு பார்த்தீங்கன்னா மொத்த ப்ராப்பர்ட்டி முந்நூறுரூபா மாதிரி ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கிடைக்குது. நீங்கள் முந்நூறுரூபாய்க்கு கிடைக்குமான்னு பார்த்தீங்கன்னா வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பே இல்ல.
சேலஞ்ச் பண்ணுறேன் நான்.
தேர்ட்டி லேக்ஸ்க்கு வீடே கட்ட முடியாதுங்க இப்ப chennai யில. ஸோ அது ஒரு ப்ராப்பர்ட்டி என்ன?
எவ்வளோ பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட், ஒரு பிளாட் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு எட்டு பிளாட் சேர்ற மாதிரி ஒரு இது தரும்போது உங்களுக்கு எல்லாமே அப்ரிஷியேட் ஆகும்.
ஆ அதுதான் அதுதான். வாவ்.
இப்போ செங்கல்பட்டு டெவலப்பிங் ஏரியா, நான் இப்போ திண்டிவனம் ஏன் செலக்ட் பண்ணுறேன்னா அது சிப்காட் இண்டஸ்ட்ரியல் ஏரியா பக்கத்துலேயே இருக்குது. மயிலம் முருகன் கோயில், பாண்டிச்சேரி ஒரு முப்பது கிலோமீட்டர் தான். அதே நீங்கள் கடலூர் ஏண்டானா மாநகராட்சி ஆகிப்போச்சு. ஸோ அங்கே வந்து டெஃபினட்டாக பை டிஃபால்ட்டாக இப்போ தான் அனௌன்ஸ் பண்ணாங்க, பை டிஃபால்ட் அதுவும் காஸ்டிங் வந்து thousand rupees per square feet jump ஆகும், நோ டவுட். மதுராந்தகமும் டெவலப்பிங் ஏரியாவாக இருக்குது. ஸோ இப்போ இந்த காம்போவில் நீங்கள் சொல்லுங்கள், இது எப்படி இருக்கும் ஒரு ஒரு middle class உக்கு?
கண்டிப்பா சார். ஏன்னா எல்லா ஆஃபர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஈஸியா போயிடுவாங்க. ஏன்னா ஆஃபர்ஸ் நோக்கி தான் middle class மக்கள் போயிட்டு இருக்காங்க. ஆனா சார் நான் கேட்கணும்னு இருந்தேன், லைக் ஒரு மாதிரி டெவலப்பிங் ஏரியால வந்து இப்போ ஆக்சுவலி காஸ்ட் கம்மியா இருக்கு. ஆனா அது போக போக இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு மாதிரி ஏதானு இருக்குமா?
ஆமாம், நம்ம ப்ராப்பர்ட்டி வந்து நம்ம உடம்பு கூட, இயற்கை சார்ந்த உடம்பு கூட கம்பேர் பண்ணிக்கணும்.
ம்.
நம்ம பிறந்த குழந்தையா இருக்கும்போது குட்டியாக இருப்போம், ஒரு பதினஞ்சு வயசு பதினெட்டு வயசு இருக்கும், வளர்ச்சி இருக்கும். அதுக்கப்புறமா ஹைட் ஆகுமா? கிடையாது. இப்போ நீங்கள் இன்னும் ஹைட் ஆவீங்கன்னு சொ நான் உங்ககிட்ட சொல்கிறேன், நீங்கள் ஹைட் ஆவீங்களாமா, இன்னும் டெவலப் ஆவீங்களாமாண்ணா வாய்ப்பு இல்லை.
புரியுது. வாய்ப்பே இல்ல.
ஸோ அந்த மாதிரி லேண்டும் அப்படி தான். land வந்து ஏக்கர் கணக்கில் ஃபஸ்ட்டு வாங்கி யார் வாங்குறாங்களோ அது அங்கத்துலேருந்து ஒரு ஃபைவ் சிக்ஸ் ஹேண்டு கை மாறும்போது அது அப்ரிஷியேட் ஆகிட்டே இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறமா சேச்சுரேட் ஆகிடும்.
ஓகே.
இப்போ உதாரணம் எல்லா ஊர்லேயும் சேச்சுரேட்டட் ஏரியான்னு இருக்குது. இப்போ உதாரணம் திருவண்ணாமலை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். திருவண்ணாமலை கோவில் வந்து ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் is already saturated. அங்கே ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே காஸ்டிங் ஜம்ப் ஆகாது.
ஓ! ஓகே. ம், ம்.
ஸோ அது ஃபிக்ஸ்டு. அதே மாதிரி நீங்கள் chennai எடுத்துக்கிட்டிங்கன்னா அப் டு தாம்பரம் இருக்கும் ten thousand rupees per square feet இருக்கும் சேச்சுரேட்டட். அதுக்கப்புறமா அது twenty thousand thirty thousand forty தௌசண்டாக மாறோம்னா மாறாது. ஸோ அங்கங்கே ஒரு ஒரு காஸ்டிங்கு ஒரு ஒரு மார்க்கெட் இருக்கும். அந்த மார்க்கெட்டை கரெக்டாக அனலைஸ் பண்ணோன்னா உங்களுக்கு கடனே இல்லாமல் நீங்கள் சொத்து வாங்குனீங்கன்னா ஈஸியாக சூப்பராக நீங்கள் பணக்காரனாக மாறிடலாம்.
ஒரு பக்கம் வந்து middle கிளாஸோட மென்டாலிட்டியா என்னன்னு தெரியல. ஏன்னா அவங்களோட பா- பார்க்குற விதம் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். ஏன்னா வந்து ஃப்ரீனா ஃப்ரீனா என்ன, அது வந்து நல்ல குவாலிட்டி இருக்காது, ஒரு நம்பிக்கைத்தன்மை இருக்காது அது மேல. இது மேல எந்த நம்பிக்கை வந்து middle class வந்து வைக்கலாம் அப்படின்ட்டு, because ஈஸியா நம்ப மாட்டாங்களே இந்த மாதிரி விஷயங்கள்லாம். எஸ்பெஷலி முதல்ல கம்மியான விலைக்கு, இன்னொன்னு காம்போ ஆஃபர் வருது, இதெல்லாமே என்னடா இது அப்படின்றது தான் ஒரு கொஸ்டின் மார்க் மாதிரி வரும் middle கிளாஸ்க்கு. ஸோ அதை பத்தி கண்டிப்பா சார்.
அது எப்படின்னா நான் என்ன சொல்கிறேன், என்கிட்ட இப்போ நான் தேர்ட்டி லேக்ஸ் சொல்கிறேன்னா என்கிட்ட வாங்க, நான் மூணு ப்ராப்பர்ட்டியோட லீகல் பேப்பர்ஸ் தரேன், நீங்கள் மூணு சைட்டுமே பாருங்கள். எனக்கு ஒரு சின்ன டோக்கன் புக்கிங் அமௌண்ட்டுன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும், அது பண்ணுங்கள். நான் லீகல் புக்கு தரேன், லீகல் பாருங்கள். லீகல் எதனா கொயரிஸ் இருக்கும், அந்த கொயரிஸ் கொடுங்க, நான் சார்ட் அவுட் பண்ணுறேன். அது முடிச்சதுக்கப்புறமா ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் ரிஜிஸ்டர் ஆனதுமே எனக்கு காசை கொடுங்க. இப்போ உதாரணம் முப்பது லட்ச ரூபா இருக்குது, எனக்கு ஒவ்வொரு பிளாட்டுக்குமே தேர்ட்டி தேர்ட்டி தௌசண்ட் மாதிரி பிளாக் ஒன் லேக் கட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்க ஓவராலாக. மிச்சம் டுவெண்ட்டி நைன் லேக்ஸு எனக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் ஆனதுமே கொடுங்க ரிஜிஸ்டர் ஆஃபீஸில், லீகல் பாருங்கள். வேறு என்ன சொல்லிட்டோம், நான் panel advocate forty years legal opinion எடுத்திருப்பேன் பேங்க்கோட பேனல் அட்வொகேட் கிட்ட. ஸோ லீகல் ஒப்பீனியன் எடுத்திருப்பேன், அந்த லீகல் ஒப்பீனியனை பேஸ் பண்ணி தான் நான் கொடுப்பேனே. ஸோ அப்போது வேறு யார்கிட்ட நீங்கள் நான் என்ன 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 எப்படி சொல்கிறது?
புரியுது, புரியுது.
அப்போ பை டிஃபால்ட்டு நீங்கள் நம்பிக்கலாம் இல்லையா? ஆஃபீஸ் இருக்குது, ஆஃபீஸ்க்கு வாங்க, லீகல் பாருங்கள், சைட் ஆஃபீஸ் இருக்குது, சைட்டில் பாருங்கள். ஸோ எல்லாமே உங்களுக்கு கிளியர் ஆனதுக்கப்புறமா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுங்கள். என்ன நம்பாதீங்க, நான் கொடுக்குற பேப்பரை நம்புங்க. கவர்மெண்ட்டு டாக்குமெண்ட் இருக்கும்ல, ஃபார்ட்டி இயர்ஸ் ஓல்டு டாக்குமெண்ட்ஸ் தரேன். வேறு என்ன வேணும்? இதை விட வேறு என்ன எப்படி சொல்கிறது நான்?
இல்ல சார், இப்போ இ- இது ஓகே சார். ஒரு பக்கம் இருந்தாலுமே ஜென்ரலாவே நீங்க ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா இருந்தாலுமே கைண்டா இருக்கிறவங்க ரொம்ப நல்லவங்களா ஒரு எஃபர்ட்ஸ் போடுறீங்களா நீங்க? அதாவது middle class மக்களுமே வந்து ப்ராப்பர்ட்டிஸ் வாங்க முடியும் அப்படின்ட்டு நீங்க வந்து ஒரு தனி எஃபர்ட்ஸ் போடுறீங்க. ஆனா கைண்டா இருக்கிறவங்க, நல்லவங்களா இருக்கிறவங்க வந்து ஈஸியா வந்து எல்லாருமே ஜட்ஜ் பண்ணிடுவாங்கல்ல சார், அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? நீங்க நீங்க நிஜமாலே நல்லவங்க தானா அப்படின்ட்டு மாதிரி ஒரு ஜட்ஜ்.
இல்லை, நான் நல்லவன் இல்லை. நீங்கள் நல்லவன் என்னை நம்புனீங்கன்னா அது பொய்.
<laughs>
நான் ரொம்ப கெட்டவனாக இருந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு அடிபட்டு அனுபவித்து என்னை வந்து எனக்கு இப்போ இப்போ நீங்கள் நல்லவங்க அப்படின்றது நம்ம ப கடந்து வந்த பாதை ஒன்று இருக்கும். அந்த பாதையில் நான் ரொம்ப பேட் டேஸை பார்த்துருக்கேன், ரொம்ப கெட்டதாகவும் யோசிச்சிருக்கேன், ரொம்ப நெகட்டிவாகவும் ரொம்ப அஃபெக்ட் ஆகியிருக்கேன். அதுக்கப்புறமா இது இல்லடா வாழ்க்கை அப்படின்னு ஒரு புரிதல் ஒன்று வரும். ஸோ அப்போ அந்த இயற்கை கூட நான் கம்பேர் பண்ணி பார்த்துப்பேன். இயற்கையோட படைப்பு வந்து கொடுக்கறது தான்.
நம்மளுக்கு உயிர் ஒருத்தர் கொடுத்தது, நம்மளுக்கு அறிவு ஒருத்தர் கொடுத்தது, நம்மளுக்கு எப்படி சொல்கிறது, நம்ம சத்தத்துக்கு அப்புறமா கூட நம்மளை ஒருத்தர் தூக்கிட்டு போவாங்க. ஸோ எதுவுமே இது எந்துன்னு எங்கேயுமே கிடையாது. அப்போது கொடுக்கறது தான் வாழ்க்கை. இந்த யூனிவர்ஸ் வந்து கொடுக்கறது தான் இருக்கே தவிர, அதை நான் புரிஞ்சிக்க ஆரம்பித்தேன். என்னோடய லைஃப் வந்து ரெண்டாக பிரிச்சு பண்ணேன். Before my wife's death, before my after my wife's death. So N wife இறந்ததுக்கப்புறமா எனக்கு ஒரு பெரிய புரிதல் வந்துச்சுன்னு சொல்லுவேன். எவ்வளோக்கு எவ்வளோ நெகட்டிவாக இருந்தாலும் அவ்வளோக்கு எவ்வளோ பாசிட்டிவாக மாறினேன். ஸோ எதுவுமே இங்கே எதுவுமே மாறப்போகிறதில்ல. யார் இறந்தாலுமே சரி, உலகம் தான் வேலையை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அப்போது நாம் ஏதாவது இந்த உலகத்துக்கு ஒரு இம்பேக்டை கொடுக்கணும், ஒரு தாக்கத்தை கொடுக்கணும் அப்படின்றத பார்த்தேன். ஸோ எனக்கு எனக்கு எந்த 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 நீங்கள் எதுவுமே கிடையாது. அப்போ எனக்கு தேவையான அளவுக்கு நான் சொத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா என்ன எனக்கு தேவைப்படுது? ஸோ என் கூட இருக்கிற ஸ்டாஃபுக்காக தான் அந்த டென் டு ஃபிஃப்டீன் பர்சன்ட் மார்ஜின்னு சொன்னேன் இல்லையா, டிபெண்டிங் அப் அந்த ப்ராஜெக்ட்ஸ். என்னோட எம்ப்ளாயிஸுக்கு சேலரி கொடுக்கணும், எனக்குன்னு ஒரு பேசிக் எக்ஸ்பென்சஸ் இருக்கும்ல, நான் வந்து போகிற காரு, ஃபியூலு, என் driver salary, office rent, administration cost, இது எல்லாத்துக்குமே சேலரி வேணுன்றதுக்காக தான் அது வச்சுருக்கேன்.
பேசிக் நீட்ஸ். ம், ம், ம்.
அதை தாண்டி ஒரு ஒரு மாவட்டங்களையும் பத்து பத்து பேருக்கு கண் தெரியாதவங்களுக்கு, கேன்சர் பேஷண்ட்ஸில் அஃபெக்ட் ஆனவங்களுக்கு, ஏழ்மையான ஆட்களுக்கு ப்ராப்பர்ட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு நூற்றி ஐம்பது ஸ்டூடெண்ட்ஸை, நூறு ஸ்கூல் பசங்களையும் ஒரு ஐம்பது காலேஜ் பசங்களையும் படிக்க வைக்கிறேன். இதை விட வேறு என்ன தேவை? ஸோ இங்கே வந்து என்னை நல்லவன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஆஃப்டர் ஒரு ஒரு சர்டன் ஸ்டேஜில் தான் நான் பார்த்துருப்பேன். என்னை வந்து கெட்டவங்க நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் வரும். இங்கே நாங்கள் மாறும்போது எல்லாத்தையும் பார்த்துட்டு வரும்போது தான் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனாக மாறுது.
ம். இல்ல சார், இப்போ இன்னொன்னு சொன்னீங்க. ஆ, ஒரு பக்கம் கிவிங் எண்ட்ல இருக்கும்போது ரிசீவிங் எண்ட்ல இல்லைன்ட்டு என்னைக்காவது ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் ரிசீவிங் இல்லை. நான் எப்படி இல்லைன்றீங்க? எனக்கு சன் வந்து எனக்கு வெளிச்சத்தை கொடுக்குது, ரிசீவ் தானே. எங்கள் அம்மா அப்பா எனக்கு உயிர் கொடுத்தாங்க, ரிசீவ்டு தானே. நான் எப்படி ரிசீவ் இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? ஸோ நான் வாங்கிட்டு இருக்கேன். காற்றுக்கு என்றைக்கு நான் நன்றி சொல்லியிருக்கோமா? காற்று சுவாசிக்கிறோம்ல, அது கொடுக்குது தானே. என்றைக்கு நான் காற்றுக்கு நன்றி சொல்லியிருக்கோமா? சூரியனுக்கு நன்றி சொல்லியிருக்கோமா? வீட்டில் கரண்ட் போயிடுச்சுன்னா மாத்திரம் லைட் இல்லைப்பா என்னடா டார்ச்சருன்றோம். கரண்ட்டு, இந்த சூரியனுக்கு நன்றி சொல்லி பாருங்க, இந்த இயற்கைக்கு நன்றி சொல்லி பாருங்க. ஸோ அப்போ அதெல்லாம் கொடுக்குது, கொடுத்துக்கிட்டு தானே இருக்கு. நான் ரிசீவிங் எண்டில் இருக்குனே, இல்லைன்னு இல்லையே.
ஒரு பெரிய பெரிய மோட்டிவேஷன் உங்ககிட்ட பேசும்போதே பீயிங் அ யங்ஸ்டர் எனக்கு நல்லாவே கிடைக்குது. அண்ட் ஆல்சோ நீங்க வந்து யங்ஸ்டர்ஸோட மிங்கிள் பண்ணணும் அப்படின்ட்டு நிறைய ஒரு பிளான்ஸ் அந்த மாதிரிலாம் வச்சிருக்கீங்க. அஃப்கோர்ஸ் ரீசெண்டாக வந்து பெருசாக இன்னும் வெளில தெரியல, ஆனால் அவார்ட்ஸ்லாம் வாங்கியிருக்கு உங்களோட ஆப்பு. அந்த ஆப்பில் வந்து யங்ஸ்டர்ஸோட கொலாபரேட் பண்ணிட்டு ஒரு business model, what is it all about? என்ன என்ன பிளான் வச்சிருக்கீங்க?
சரி, அது வந்து என்னோட இன்னொரு வெஞ்சர் இருக்குது, Metamax அப்படின்னு சொல்லிட்டுன்னு. அது வந்து உலக நாடுகள் ஜி டுவெண்ட்டி கண்ட்ரீஸில் last year great twenty countries, ஒரு இருபது கண்ட்ரீஸ் பார்ட்டிசிபேட் பண்ண ஒரு ஈவெண்ட்டில் பெஸ்ட் ஸ்டார்ட் அப் அப்படின்ற ஒரு இதில் வந்து சாஃப்ட்வேருக்காக நம்ம கம்பெனி மெட்டாமேக்ஸுக்கு இம்பேக்ட் டெக் ட்ரையல் பிளேசர் அப்படின்ற ஒரு அவார்டு வாங்குச்சு. ஸோ இது வந்து என்னோடய பார்ட்னர் கருணைக்குமார், அவர் தான் வந்து மெயின் ஃபவுண்டர், நான் வந்து கோ ஃபவுண்டர். ஸோ எங்களோட ரெண்டு பேரோட ஐடியா தான் இது. அவர் தான் மெயின்.
ஸோ அவர் கூட நானும் கொலாபரேட் ஆகி சரி இது கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டுன்னு பார்த்து, அந்த ஒரு வெறி இருக்கும்ல லைஃப்பில், ரொம்ப அடிபட்டுன்னு வந்து நூலாகி தனக்குன்னு எதுவுமே இல்லைடா, நான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கின பொண்ணு கூட வாழ்க்கையை கேன்சருன்னு வந்து அவ கூட இறந்துட்டு, எனக்கு ஒரு மூன்றரை வயசில் ஒரு பொட்டை புள்ள, அவளுக்கு மேஜர் ஆக்சிடென்ட் ஆகி அங்கத்துலேருந்து அப்பா அம்மாவுக்கு உடம்பு முடியாமல் அவங்க படுத்த படுக்கையாக இருந்து, என் கூட பிஸ்னஸில் நாலரை கோடி ரூபாய் கடன், கூட இருந்தவங்கெல்லாம் முதுகில் குத்தி பெரிய அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு ரொம்ப கேவலப்பட்டு சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் அங்கத்துலேருந்து அந்த கடத்தை தீர்த்து வெறித்தனமாக வந்து உலக நாடுகளில் ஜி டுவெண்ட்டி கண்ட்ரீஸில் ஒரு இம்பேக்ட் டெக் ட்ரையல் பிளேசர்ன்ற அவார்டு வாங்கும்போது, அதே மாதிரி டைம்ஸ் நோ அவார்டில் last last month emerging developer of the அவார்டுன்னு வாங்கும்போது ஒரு மிடில் கிளாஸுக்கு இதை விட வேறு என்னமா தேவை?
வாவ் சார், சீரியஸாக it's like living a dream அப்படின்னு தான் சார் சொல்லணும். Because like இந்த மாதிரி ஒரு இது வராதா அப்படின்ற அளவுக்கு தான். ஆனால் சார், நான் இன்னொரு டவுட் கேட்கணும்னு இருந்தேன். ஜென்ரலாகவே பிஸ்னஸில் வந்து அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் அப்படின்ட்டு இருக்கும். அண்ட் நல்ல எக்ஸ்பீரியன்ஸான பர்சன்ஸ்க்கே வந்து அஹ், ஒரு டவுன்ஃபால் அந்த மாதிரிலாம் இருக்கும். யங்ஸ்டர்ஸ் வந்து அஃப்கோர்ஸ் சில பேர்லாம் வந்து கொஞ்சம் நல்ல முடிவு எடுத்துட்டு வரனாலும் ஹேஸ்டி டிசிஷன்ஸ்லாம் ஈஸியாக எடுத்துருவாங்க. ஸோ கொலாபரேட்டிங் வித் யங்ஸ்டர்ஸ் வந்து ஓகே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லை அதுக்கு ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் இல்லைன்னு?
ஆமாம்மா, நான் அந்த ஆப்ஷனே கொடுக்குறேன். அப்போ Metamax என்ன தெரியுமா பண்ணுறேன், நான் நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு சொல்கிற ஒரு விஷயம் வந்து வேலை செய்யாதீங்க, Bussiness பண்ணுங்கள்.
ம்
ஸோ Bussiness பண்ணுங்கள். வேலை செஞ்சீங்கன்னா இப்போது நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க நான் வேலை தான் செய்கிறேன் அப்படின்ட்டுன்னு, Bussiness மாடியூல் இல்லை அப்படின்ட்டு. Bussiness மாடியூல் இருக்குமா? இப்போ நீங்கள் ஜொமேட்டோ எடுத்துக்கோங்க. ஜொமேட்டோவில் டெலிவரி பார்ட்னர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்கள டெலிவரி பார்ட்னர்ஸ்ன்னு தான் சொல்கிறாங்க, டெலிவரி பாய்ஸ்ன்னு சொல்கிறது இல்லை. ஏன்னா அவங்க எம்ப்ளாய்டு சேலரி ஸ்டாஃப் கிடையாது. அவங்களுக்கு எப்போ அவங்க வேலை செய்யணுமோ அதுக்குள்ளே வந்து அந்த ஆப்பை ஓப்பன் பண்ணி ஆன் பண்ணி வச்சுக்கிட்டாங்கன்னா அவங்க நாலு ஹவர் ஒர்க் பண்ணாலும் அதுக்கு தகுந்த காசு கிடச்சிரும். கரெக்டாக? நீங்கள் திரும்ப பிஸ்னஸ்க்குள்ளே வாங்க. சரி, நான் பிஸ்னஸில் இருந்த தொட்டு தான் எனக்கு நாலரை கோடி ரூபா கடன் நாலு மாதத்தில் முடித்தேன், அஞ்சு மாதத்தில் முடித்தேன், என்னால் சொல்லிக்க முடியுது, பண்ண முடியுது. இதே நான் சேலரிடாக இருந்தேன்னா என்னால் பண்ண வாய்ப்பே இல்லை, ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே போட்டு உக்காந்துருவேன். ஸோ இப்போ இந்த மெட்டாமேக்ஸ்ன்றது இந்த இந்த ஆப் வந்து ஃப்ரான்ச்சைசி மாடல்ஸ் க்ரியேட் பண்ணியிருக்கோம். Ten lakh rupees franchise fees which is refundable. நான் மற்ற ஃப்ரான்ச்சைசி மாதிரி அது ஃபீஸுன்னு எடுத்துக்க மாட்டேன், அது ரீஃபண்டபிள். நாளைக்கு நீங்கள் வானானீங்கன்னா பத்து லட்ச ரூபா ரிட்டர்ன் கொடுத்துருவேன். ஸோ அதுக்கு நாங்கள் ஆப்பெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஒரு இண்டிவிஜுவல் ஆப்பு ஒரு கடைக்கு இப்போது ஜொமேட்டோ, ஸ்விக்கி, இந்த மாதிரி அமேசான், இந்த மாதிரி அமேசான் எடுத்துக்கோங்க. அமேசான் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு காமன் பிளாட்ஃபார்மு, எல்லா கடைங்களோட ஆப்பும் உள்ளே வந்து நீங்கள் போட்டுக்கோங்க, உங்கள் ப்ராடக்ட்டை டிஸ்பிளே பண்ணிக்கோங்கன்றாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, இப்போ நான் வந்து ஒரு அண்ணாச்சி கடையாக இருந்து அந்த ஆப்பு என்ன அமேசானுக்குள்ளே என்னோடய ப்ராடக்ட்டை டிஸ்பிளே பண்ணுறேன். என்னோடய ப்ராடக்ட்டு உதாரணம் வந்து பாட் இருக்குன்னு வச்சுக்கோங்க, கிளேயில் பண்ண பாட். நான் நூறுரூபாய்க்கு விற்கிறேன். நான் என்ன சொல்கிறேன், போ இப்போ அமேசானில் என் கடை பேரை போடு, என் கடை உள்ளே வரும், அதில் நீ ஆர்டர் பண்ணிக்கோ, நான் உனக்கு டெலிவரி பண்ணிடுறேன். அதே மாதிரி அவன் உள்ளே போய் சர்ச் பண்ணும்போது பக்கத்தில் இன்னொருத்தன் எண்பது ரூபாய்க்கு போட்டிருப்பான்.
ஆமாம்.
காம்படேட்டிவ் அவனுக்கு என்ன, அவன் இவர் சேர்த்து வச்ச கஸ்டமர் உள்ளே போய் பார்க்கும்போது நிறைய ஆப்ஷன்ஸ் அவருக்கு கிடைக்குது. இந்த கஸ்டமர் இவர் சேர்த்து வச்ச கஸ்டமரு அங்கே டப்புன்னு இன்னொரு அமேசானோட கஸ்டமராக மாறுறாங்க. ஸோ இவரோட ஓன் கஸ்டமர் கிடையாது, இவரோட ஓன் கஸ்டமர் இருந்தாலுமே அமேசான் தான் பில் பண்ணுது. பில்லிங் யார் ரைஸ் பண்ணுறா? அமேசான் தான். ஸோ அங்கே அமேசான் தான் டிசிஷன் மேக்கராக மாறுறாங்க. ஏன்டா இவங்களால சொந்தமாக ஆப் பண்ண முடியலன்னா ஆப் டெவலப் பண்ணுறதுக்கான காஸ்ட்டு செவன் லேக்ஸ் டென் லேக்ஸ்னு இருக்குது. அப்போ நாங்கள் என்ன பண்ண ஆரம்பித்தோம், வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஆப் ரெடி பண்ணி தரோம் இண்டிவிஜுவலாக.
ஃபிஃப்டி தௌசண்ட் ஆப்பு எங்களால் வேர்ல்டு கிளாஸ் ஸ்டாண்டர்ட்ஸில் பியூட்டிஃபுல்லாக செம்மையாக இருக்கிற மாதிரி ஆப் ரெடி பண்ணி தரோம், டெமோ கொடுக்குறோம், கற்று தரோம். இப்போது ஆண்ட்ராய்டில் வந்து ஃபிஃப்டி தௌசண்ட், ஐஓஎஸ்லேயும் தேவை அப்படின்னீங்கன்னா ரெண்டுத்துலேயுமே தேவைன்னா ஒன் லேக் ருபீஸ். ஸோ அப்போது ஒரு கடை வந்து டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனும் கடை ஓப்பன் பண்ணுற மாதிரி ஆன்லைன் ஸ்டோர் இருக்கும். ஸோ உங்களோட கஸ்டமர்ஸ் பேஸ் உங்கள் கூடவே தான் இருக்கும். நீங்கள் தான் டிசிஷன் மேக்கர்ஸாக இருப்பீங்க. நீங்களே வந்து உங்கள் ப்ராடக்ட்டுக்கு ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணலாம். நீங்களே டிஸ்கவுண்ட்ஸ் ஆஃபர் அனௌன்ஸ் பண்ணிங்கன்னா, நோட்டிஃபிகேஷன் அனுப்பிச்சிங்கன்னா உங்களோட கஸ்டமர் யார் யாரெல்லாம் அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி வச்சிருக்காங்களோ எல்லாருக்கும் ரீச் ஆகும். ஸோ இது மாதிரி உங்களுக்கு அடுத்த future of retail industry Forbes report என்ன சொல்லுதுன்னா, ஃபியூச்சர் ஆஃப் ரீட்டைல் இண்டஸ்ட்ரீஸ் ஃபிஜிட்டல்னு சொல்லுது. அதாவது ஃபிசிக்கல் ஸ்டோரும் இருக்கணும், டிஜிட்டல் ஸ்டோரும் இருக்கணும். இங்கே ஃபிசிக்கல் ஸ்டோர் வச்சு இருந்தீங்கன்னா மட்டும் உங்கள் Bussiness வாஷ் அவுட் ஆகிடும். எல்லா Bussiness, எனி Bussiness டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவனில் இதெல்லாம் இருக்காது. Because Google Pay, phone பேலாம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இல்லை, டூ தௌசண்ட் நைன்டீனுக்கு முன்னாடி இல்லை. இன்றைக்கி எல்லாமே டிஜிட்டலாக மாறி போச்சு. இப்போ உங்ககிட்ட காசு இருக்காமா, ஒரு ஐநூறுரூவா வச்சிருக்கீங்களான்னு கேட்டால் இல்லை, ஃபோன் பேல இருக்குன்னுவீங்க. ஸோ அப்போ டிஜிட்டலாக மாறிட்டு இருக்கும்போது இந்த பிஸ்னஸும் டிஜிட்டலாக கொண்டு வந்தால் தான் நம்மளோட இந்த ரீட்டைல் இண்டஸ்ட்ரி சர்வைவ் ஆகும். இல்லைன்னா அது கார்பரேட்ஸ் கையில் போயிட்டு கார்பரேட்ஸ் தான் ரேட் டிசைட் பண்ணுற மாதிரி வந்துடும். அப்போ அந்த அந்த ஒரு middle class business people எல்லாம் இருக்காங்கல்ல, சின்ன சின்ன கடைங்க, பத்து லட்சம் முதலீடு, அஞ்சு லட்சம் முதலீடு போட்டெல்லாம் கடை வச்சிருக்காங்களே, அவங்களுக்கு இந்த ஆப் ரொம்ப எளிமையாக போய் சேர்க்கணுன்றது தான் எங்கள் நோக்கம். அப்போது அந்த யங்ஸ்டர்ஸ் மூலியமாக வச்சு நான் Bussiness ஆப்பர்ச்சுனிட்டி தரேன். அதே மாதிரி இந்த Metamaxல வந்து டென் லேக்ஸ் கொடுத்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு பெனிஃபிட்ஸ் என்ன மாதிரி பெனிஃபிட்ஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு மாதத்துக்கு they can earn up to five lakh rupees so per month. So அந்த ஆப்போட காஸ்ட் வந்து ஆவரேஜாக ரெண்டுமே ஐஓஎஸ் ஆண்ட்ராய்டு எடுத்துக்கோங்களேன். இப்போ chennai யில் ஒருத்தர் எடுக்கிறாங்கன்னா அந்த ஆப்போட cost one lakh rupees.
One lakh. ம்.
So அதில் யார் ஃப்ரான்ச்சைசி எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ப்ராஃபிட் கொடுப்பேன் நான். So when they get the contract, அவங்க போய் ஒரு கஸ்டமர் கிட்ட பேசி ஒரு ஆப்போட புக்கிங் எடுத்துகிட்டு வராங்க அப்படின்னா, ஆப் டெவலப் பண்ணி கொடுத்ததுமே once they make the payment of one lakh will pay them twenty five thousand rupees as their அவங்களுக்கு போக வேண்டிய காசு. ஸோ ஃப்ரான்ச்சைசின்னு எடுக்கிறவங்களுக்கு. ஸோ அப்போ டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஷேர் கொடுக்குற மாதிரி ஒரு கம்பெனி இருக்குன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு மாதத்துக்கு பத்தே பத்து ஆப் பண்ணால் ரெண்டரை லட்ச ரூபா சம்பாதிக்கலாம்.
ஆமாம்,
ஒரு லட்ச ரூபா தான் ஒரு ஆப்.
அதுவும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்லாம் வந்து ஹியூஜ் பர்சன்டேஜ்.
யாராலையும் கொடுக்க முடியாது.
யாரும் மேக்ஸிமம் அட்லீஸ்ட் ஒரு ஒன் ஆர் டூ பர்சன்டேஜ் தான் நான் பார்த்துருக்கேன்.
நான் அதில் வச்சுட்டு இருக்கிற காஸ்ட் கட்டிங்கே வந்து தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான். பத்து பர்சன்ட் எங்களுக்கு, ஏன்னா எங்களுக்கு ஒரு பெனிஃபிட் தேவைப்படுது. மிச்சம் இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் நான் நம்ம ஃப்ரான்ச்சைசி பார்ட்னர்ஸுக்கு தான் கொடுக்குறேன். அதில் வந்து அந்த ஃப்ரான்ச்சைசி எடுக்கிற ஆட்கள் அவங்களோட ஸ்டாஃப் மேன் பவர் வச்சுருப்பாங்க. எனக்கு ரெண்டு பேர் இல்லைனா மூணு பேர் மேன் பவர் வச்சுக்க சொல்லுங்கள் போதும். ரெண்டு இல்லைன்னா மூணு பேர். ஒருத்தன் ஒரு வாரத்துக்கு மூணு ஆப் சேல் பண்ணிட்டோம். ஒரு ஒரு மாதத்துக்கு எவ்வளோ ஆகுது? பன்னெண்டு ஆப் ஈஸியாக சேல் பண்ணலாம். ஸோ அதை ஜனங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கொடுத்துட்டாலே போதும், எல்லாம் தேவைப்படும். ஸோ அப்போ ஒரு மாதத்துக்கு பன்னெண்டு இருபத்தஞ்சி ஆப்பு முப்பது ஆப் சேல் பண்ணாங்கன்னா முடிஞ்சு போச்சு. ரொம்ப பெருசாலாம் மெனக்கெட தேவையில்லை. ஸோ ஈஸியாக கொண்டு போயிடலாம். அப்போது அவங்களோட இன்கம் வந்து எஃபர்ட் போட்டாங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸும் சம்பாதிக்கலாம். இல்லை எனக்கு மாதம் நான் வந்து அவ்வளோலாம் பண்ண முடியாது சார், எனக்கு ஒரு நாலு ஆப் தான் நான் பண்ணுவேன், இல்லை எட்டு ஆப் தான் நான் பண்ணுவேன் அப்படின்னாங்கன்னா ரைட், ஒரு லட்ச ரூபா சம்பாதிங்க. சொந்தமாக இன்றைக்கி யாரால ஒரு லட்ச ரூபா ஒரு twenty five to thirty years forty years இருக்கிற ஆட்கள் ஒன் லேக் ருபீஸ் நான் சம்பாதிக்கணும் அப்படின்னா ஓன் பிஸ்னஸில் பண்ணலாம்ல.
கஷ்டம்.
கொஞ்சம் எஃபர்ட் போட்டிங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா சம்பாதிப்பீங்க. இன்னும் எஃபர்ட் போட்டிங்கன்னா ஃபைவ் லேக் ருபீஸ். இங்கே எண்டே கிடையாது.
இங்கே நிறைய பேர் சொல்கிற விஷயம் என்னென்னா, காசு சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டன்றாங்க. நான் சொல்கிறேன், ஆஸ் அ பிஸ்னஸ் மேனாக நான் பார்த்த ஒரு அனுபவம், டைலரோட புள்ளியாக இருந்து காசு சம்பாதிக்கிறது ரொம்ப ஈஸி, அது செலவு பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டம். ஏன்னா நம்மளோட கனவு வந்து இப்போது எனக்கு எங்கள் அப்பா சொன்னது என்னென்னா, ஒரு வீடு, ஒரு காரு, கொஞ்சம் நகை, நல்ல ஆடம், ஒரு middle கிளாஸுக்கு தேவையான ஒரு நல்ல லைஃப்டா. இது எல்லாமே என்னோடய கனவு ஃபைவ் க்ரோர்ஸில் முடிஞ்சிருச்சு. ஒரு வீடுன்றது நான் ரெண்டு வீடாக வாங்கிட்டேன், ஒரு காருன்றது பத்து காராக வாங்கிட்டேன், அப்புறம் நகைன்றது என்ன சொன்னாங்களோ அதை விட ஒரு டென் டைம்ஸ் வாங்கிட்டேன். வேறு என்ன தேவைப்பட்டுச்சு? இப்போ காசு சம்பாரிச்சுக்கிட்டே இருக்கேன். ஸோ ஒரு middle கிளாஸோட ட்ரீமு நம்ம இதை சொல்லி சொல்லி வளர்க்குறதே தப்புன்ற நான். ஸோ காசு சம்பாதிக்கிறது ஈஸின்னு சொல்லி பழகி பாருங்க பசங்கிட்டே, காசு சம்பாதிக்கிறது ரொம்ப ஈஸிடானா அது மைண்டுக்குள்ளே உட்காரும் ஈஸி அப்படின்ட்டு. இங்கே சைக்காலஜிக்கல் ஃபீலிங்காக நம்ம மனசுக்குள்ளே காசு சம்பாதிக்கிறது ரொம்ப ஈஸின்னு போட்டு பாருங்களேன், அது ஈஸியாக சம்பாதிக்கலாம்.